இல்லை நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் கொள்கை பேசுகிறார், தமிழ் பேசுகிறார், கிராம கிராமமாக போகிறாரு, மக்களை போய் பார்க்குறாரு. ஏன் அண்ணன் சீமானை நம்ம பெருசாக பார்க்குறது? ஏன் அப்படின்னா நமக்கு வந்து சினிமா மோகமோ இந்த செலிபிரிட்டி மோகமோ நமக்கு இளைஞர்களுக்கு உள்ளே இருக்குது. இதுதான் காரணம். சீமான் வந்து உங்கள் ஊரில் வந்து தொழிற்சாலை இருக்குது, அதை வந்து பிரச்சனை, இதை வந்து எதிர்த்து நான் போராட்டம் பண்ணுறேன்னா அங்கே இருக்க இளைஞர்கள் வரது இல்லையே, ஊர் பிரச்சனையை பேச தானே வர்றாரு.
தொடக்கத்தில் எதுவுமே நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது வரலாறு. உங்களுக்கு ஒரு கிரகாம்பல் தொலைத்தொடர்பு கருவியை கண்டுபிடிச்சிடறாப்புல, டெலிஃபோனை. அதை அவரால் சந்தைப்படுத்த முடியல. உங்களுக்கு தெரியுது என்ன பாடுபட்டாருன்னு. நம்மால் ஆல்வா எடிசன் இந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சிடறாப்புல. கண்டுபிடிச்சிட்டு அவர் போயிட்டு எப்படி இதை சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல. நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாங்கிறப்பல எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு மின்சாரம் இல்லாத இரவுகளில் நம்ம மெழுகுவர்த்தி பயன்படுத்துகிறோம். ஆனால் அவருக்கு என்ன நிலைமை இருந்திருக்குன்னு பாருங்க. ஆல்வா எடிசன் இப்படி பேசினாரா? நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாம்னு இருக்காப்ல. விமானத்தை கண்டுபிடிச்சிட்டான் ஆல்வா ரைட் சகோதரர்கள். ஆனால் அவனுக்கு வந்து யாரும் பாராட்டலை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி பத்திரிகையில் விழா எடுக்கல, ஆனால் அவன் தோன்றல. நம்ம மதுரை ஆயரை போய் பார்த்தேன். தம்பி வந்தான். ஆண்டவரை போய் பார்த்து பார்த்து எவ்வளவோ அரசியலை எடுத்து வைக்கிறேன், ஆனால் நம் மக்களுக்கு இன்னும் சரியான விழிப்புணர்வு புரிதல் வரலைன்னு நான் குறைபட்டேன். அப்போ அவர் வந்து எனக்கு சொன்ன ஆறுதல், விடுங்க சுதந்திராதிய, இறைமகன் இயேசுவே சொந்த ஊரில் தச்சன் மகன் தானே. சொந்த ஊரில் அவர் தச்சன் மகன் தான். புத்தன் சொந்த ஊரில் அவன் துறவரத்தை ஏற்று போகும்போது அவனை யாரும் ஏற்கலை புத்தனா. நபிகளை சொந்த ஊரில் யாரும் அவர் இறையருள் பெற்ற நபிகளின் இறைவனின் தூதுவர்னு யாரும் ஏற்கலை. பெரும் பெரும் புரட்சியாளன் மார்க்ஸுக்கு ஜெர்மனியில் இடம் இல்லை. இத்தாலிய பெருங்கவிங்க மகாகவிங்க தாந்தேக்கு இத்தாலியில் இடம் இல்லை. ரூசோவுக்கு அவன் பிறந்த மண்ணில் இடம் இல்லை. பாரதி சாகிற வர பிச்சைக்கார பையன் குடியார பையன் கஞ்சா குடிக்கு செத்தா மகாகவி. இந்த நாட்டில் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழிப்போம்னு பாடின பாரதியவே பட்டுன்னு பட்டு கொண்டதான் இந்த நாடு. அதனால இருக்கும்போது எதன் மதிப்பும் இவனுக்கு தெரியாது. இங்கே அதான் பிரச்சனை. அதனால பாடுகள் நமக்கு புதுசு இல்லை. ஆனால் அந்த பாடுகளை தாங்கி கொண்டு நாம் செய்ய வேண்டிய பிறவி கடமை என்று ஒன்று இருக்கு. அதை என் உடன் பிறந்தார்கள் செய்வீர்கள், செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அரசியலை இது புதுசு கிடையாது, இதுதான் இருந்திருக்குன்னு. ஆனா இது எப்படின்னா, பழைய சோறு சாப்பிட்றது இதெல்லாம் இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அப்போ கூழு குடிச்சுக்கிட்டு இருந்தான். என்னைய கூழு, நான் கருப்பாக இருக்கேன், கூழு கருப்பாக இருக்கேன், இது கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அது கருப்பாக இருக்கே, என்ன இது கருப்பாக அதை சாப்பிடு, எதங்க சாப்பிட்றதுன்னு வெள்ளையாக வந்தவன் பொன்னிறத்தில் ஒன்று விரித்து வச்சான், பூரி சப்பாத்தின்னா.
கோதுமை என்கிட்ட விலையில பல்ல விலகிட்டு பசியோட காத்திருந்தேன். என் பொருளாதாரம் அவன்கிட்ட போயிடுச்சு, நான் அடிமையாயிட்டேன். அந்த மாதிரி இந்த கருப்பட்டி கருப்பாக இருக்கணும்னா நான் வெள்ளையாக இருக்கிறதுல மோகிச்சேன், சீனியை கொண்டாந்தான். என் பன்னி கருப்பாக இருந்துச்சு, அது கருப்பாக இருக்குன்னு பன்னியை முழுக்க வெள்ளையாக்குனான். என் கோழி பல வண்ணத்தில் இருந்துச்சு, கோழியை பூரா வெள்ளையாக்குனான். ஏன்னா வெள்ளையாக இருக்கிறதுல ஒரு நிற கவர்ச்சி. இப்போ திருப்பியே உலக நாடு பூரா ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்ன்னு நீச்ச தண்ணி, ஹெல்த்தி ஃபுட்டுன்னு என் பழைய சோறை வச்சு குடிக்க வந்தேன். இப்போ திருப்பி இவன் பழைய சோறுக்கு வாரான். அது மாதிரி நீங்கள் உடலுக்கு நல்லதாக இருக்கிற இந்த பழைய சோறுக்கு திருப்பி வரணும். அது ரொம்ப நாளாக இது இந்த அரசியல் தான் இருந்திருக்கணும். ஆனால் இல்லை, இப்போ வருது. என் இன சொந்தங்கள், என்னரும் தமிழ் மக்கள், அறிவார்ந்த இனத்தின் சொந்தங்கள், உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள், இதை புரிந்து கொண்டு இனியேனும் ஒரு மாறுதலுக்கான தூய அரசியலை இந்த நிலத்தில் கட்டி எழுப்ப, நல்ல அரசை அமையச் செய்ய அரும்பாடாற்றுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை யாருக்கும் செலுத்துங்கள், உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு. ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு விலைக்கு விற்காதீர்கள். அது தன்மான இழப்பு. உங்களுக்கு இருக்கிற கடைசி ஜனநாயக மதிப்பையும் நீங்கள் இழக்கிறீர்கள் என்று பொருள். அது ஒரு தேச துரோக குற்றம். இதைத்தான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன், வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று சாடுகிறார்கள். இந்த தவறை செய்யாதீர்கள்.
இறுதியாக அன்பிற்குரியவர்களே, இஸ்ராயல் நாட்டின் புரட்சியாளர் பஞ்சம்பட்டியைச் சார்ந்த பாக்கியராஜ் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார்கள். இஸ்ராயல் நாட்டில் புரட்சியை செய்த இயேசு தமிழ்நாட்டில் புரட்சியை செய்கின்ற சீமானை ஒப்பிட்டு பார்த்து, இவர்கள் இருவரும் நமது நம்பிக்கையின் அடிப்படையாக இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையில் நாம் வருகின்ற நாட்களில் தமிழர் தேசிய அரசியலை இந்த மண்ணில் உறுதியாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுபோல் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். நான் ஒரு சின்னத்தை எடுத்துக்கிட்டு வரேன். அதுல பாருங்க, தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தமையனும் செய்தாரே, தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே, இயேசு தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. அவர் செய்து கொடுத்த கலப்பையை இந்த எளிய மகன் தோளில் சுமந்து கொண்டு சின்னமாக இந்த இடத்தில் வருகிறேன். இறைமகன் இயேசு சிலுவையை சுமந்தார் உலக மானுட சமூகத்தினுடைய பாவத்தை போக்க. இந்த மகன் எளிய மகன் கலப்பையை சுமக்கிறேன் இந்த மண்ணின் மக்களின் பசியை போக்க. நோக்கம் ஒன்றுதான். அதனால நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை ஒழுங்கலன்று உலக பிதா சொன்னபோது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அதுதான் நிலத்தை உழுவது போல என் மக்களின் மனத்தை உழுக நான் ஒரு கலப்பையை கொண்டு வரேன். இந்த தீய எண்ணங்கள், இந்த அநீதிக்கு துணை போகிற இந்த ஆட்சி முறைக்கு துணை போகிற இந்த எண்ணங்களை கைவிட்டு நல்ல அரசியல் மலர வேண்டும் என்கிற அந்த தூய எண்ணத்தோடு, அரசியல் புரிதலோடு, வரலாற்று தெளிவோடு என் இன சொந்தங்கள் கிளர்ந்து எழ வேண்டும். இந்த களம் நமக்கானது, தமிழ் தேசிய இனப்பிள்ளைகளின் களமானது. அதனால்தான் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி நில்லுங்கள், நாங்கள் உங்களை நம்பி நிற்கிறோம், நீங்கள் நம்ப நிற்கிறோம், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். என் அன்பு சொந்தங்களே, ஏலி ஏலி லாமா ஜமக்தானி என்று இறைமகன் இயேசு ஏன் தந்தையே ஏன் தந்தையே என்னை கைவிட்டீர்கள் என்று கேட்டது போல இந்த மகன் ஏன் என் அன்பு சொந்தங்களே ஏன் அன்பு சொந்தங்களே இந்த மகனை கைவிட்டு விட்டீர்கள் என்று நீங்கள் என்னை கேட்க வைத்து விடாதீர்கள். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். 15 ஆண்டுகளாக தேடிக்கொண்டு வருகிறேன். இந்த முறை கிடைக்கும் என்று உறுதியான நம்பிக்கையோடு உங்கள் மகன் களத்துக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வுக்கு வருகை புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உலகத்தமிழ் கிறிஸ்தவர் இயக்கத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். அனைவருக்கும் மதிய உணவு தயார் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவருந்தி விட்டு செல்ல வேண்டும். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலே தான் மாடியில் தான் உணவு கூடம் இருக்குது. அங்கே போய் உங்களுக்கு உணவு அருந்துங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.